வணக்கம், நான் Sudharson Mahesh. கடந்த 2 நாட்களாக தமிழகத்தில் பேச பொருளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து katchatheevu விஷயம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை சமீபத்தில் RTI வழியாக, ரைட் டு இன்ஃபர்மேஷன் இந்த ஆக்ட் வழியாக வந்துட்டு katchatheevu சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. அது சம்பந்தமான டாக்குமெண்ட்ஸ் மார்ச் மாதம் 12ஆம் தேதி அவருக்கு வழங்கப்பட்டிருக்குது. அது சம்பந்தமான ஒரு ஆர்டிக்கிள் 2 நாளைக்கு முன்னாடியே டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் பார்ட் 1 வெளிவந்திருந்தது. நேற்றுக்கு பார்ட் 2 வெளிவந்தது. ஸோ இது சம்பந்தமான ப்ரெஸ் மீட் பேசு பொருள் அப்படின்றது கடந்த 2 நாட்களாக வந்திருந்தது. ஸோ இந்த katchatheevu விவகாரம் இது எப்பயுமே வந்துட்டு ஆக்டிவாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. ஸோ இது சம்பந்தமாக கடந்த சில வருடங்களில் முதல்வர் ஸ்டாலின் பல முறை எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. நான் அவருக்கு 21 முறை ரிப்ளை பண்ணியிருக்கிறேன்னு சொல்லிட்டு நேற்றுக்கு காலையில் நடந்த ப்ரெஸ் மீட்டில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது சம்பந்தமாக பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் amit shah, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட பலரும் வந்துட்டு பதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் என்ன RTIயில் வந்திருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த katchatheevu ஆங்கிலேயர்களினுடைய ஆளுகைக்கு கீழே கிழக்கிந்திய கம்பெனி கிட்ட இருந்து ராமநாதபுரத்தினுடைய மகாராஜா அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே வந்து இருந்தது. கிட்டத்தட்ட 1948 வரைக்கும் அவருடைய ஆளுகைக்கு கீழே தான் இருந்தது. இலங்கைக்கு சுதந்திரம் கிடைச்சதுக்கு அப்புறமா அவங்க அதில் உரிமை கோரினாங்க, எங்களுக்கும் இதில் வந்துட்டு ரைட்ஸ் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதற்கப்புறமா நேருவினுடைய காலத்துலேயும் இது சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தது. அவங்க வந்துட்டு கடற்படையினர், இலங்கையினுடைய கடற்படையினர் வந்துட்டு அங்கே அவங்க வந்துட்டு பயிற்சி எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறதுக்கான முயற்சிகளும் செஞ்சுட்டு இருந்தாங்க. 1968 இந்த இடம் வந்துட்டு இலங்கைக்கு கொடுக்கறதுக்கான ஒப்பந்தம் வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஒரு விஷயம் பற்றி நேரு பேசும் பொழுதும் ஒரு சின்ன லேண்டுக்காக பிரச்சனை பண்ணுறதுக்கு நான் விரும்பலை, அந்த லேண்டில் ஒன்றுமே கிடையாது, நான் அதை ஒரு பெருசாகவே நினைக்கல அப்படின்றத பார்லிமெண்ட்டில் நேரு பதிவு செஞ்சுருக்கிறார் அப்படின்ற விஷயத்தையும் RTI வழியாக தெரிஞ்சுக்க முடியுது. 1968 போடப்பட்ட அந்த அக்ரிமெண்ட் ஆக்டிவ் ஆனது 1974. ஸோ இது சம்பந்தமான விஷயங்கள் வந்துட்டு திமுகவிற்கும் அப்போதைய முதல்வராக இருந்த கருணாநிதிக்கும் தெரியும். அவரும் வந்துட்டு ஓகே சொல்லிட்டாரு. சின்னதாக நான் ஒரு போராட்டம் பண்ணிக்கிறேன், இது லோக்கலில் நடக்கக்கூடிய பாலிடிக்ஸ், நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சம்மதத்தின் பேரில் தான் இந்த ஒரு katchatheevu அப்படின்றது அவர்களுக்கு தாரை வார்க்கப்பட்டது அப்படின்றதையும் அந்த RTI வழியாக அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. ஸோ இதில் வந்துட்டு 2 பேருக்குமே பங்கு இருக்குது. இவ்வளோ நாளாக congress உக்கு மட்டும்தான் பங்கு அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்படி கிடையாது. திமுக அவர்களுடைய ஒத்துழைப்பின் பேரில் தான் வந்துட்டு கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் வந்துட்டு அவங்க அதுக்கு நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு katchatheevu இன்னைக்கு இந்தியாவோடு இருந்திருக்கும். அந்த டைம்லேயே வந்துட்டு வெளியுறவுத்துறை செயலாளராக இருந்தவங்க இவங்க யாருமே வந்துட்டு அதை கொடுக்கறதுல அவங்களுக்கு சம்மதம் கிடையாது, அது நம்மளுடையது, நம்ம போராடி வாங்கணுன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அந்த டைமில் இருந்தவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் ஆர்டிகல் 6 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிக்கிள், இங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள் அங்கே போயிட்டு அவர்களுடைய வலையை உலர்த்திக்கலாம், அங்கே வந்துட்டு வலையை வந்துட்டு காய வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்கள். ஆனால் அங்கே ஸ்டே பண்ணக்கூடாது, அந்த இடத்தை பயன்படுத்திக்கலான்ற மாதிரியான ஒரு ஆர்டிக்கல் இருந்தது. அதையும் 2 வருஷம் கழித்து மாற்றிட்டாங்க. இதனால் வந்துட்டு மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய இந்தியாவினுடைய கடல் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதி அப்படின்றது சுருங்கிக்கிட்டே வருது. ஸோ இதனால் வந்துட்டு அவர்கள் மீனவர்கள் அடிக்கடி எல்லையை தாண்டி போகிற மாதிரி இருக்கிறதும் அவர்களால் கைது செய்யப்படுறதும் சில வருடங்களுக்கு முன்னாடி 10 வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பல மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு அவர்களை கைது செய்கிறதும் அது சம்பந்தமான நடவடிக்கைகள் ஈடுபடுறதும் மீனவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற விஷயங்களும் இதற்கு காரணம் இவங்க தான் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பேசும் பொழுது எங்கள் முன்னாடி இந்த கச்சத்தீவை மீட்டு கொண்டு வர்றதுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதோ எல்லாத்தையுமே நாங்கள் வந்துட்டு ஆராய்ஞ்சிட்டு இருக்கிறோம், கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்களுடைய பெஸ்ட்டை கொடுப்போம் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்துட்டு இது சம்பந்தமாக திமுகவினுடைய தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் வந்துட்டு அவருடைய எக்ஸ் வலைத்தளத்தில் இது சம்பந்தமாக பதில் கொடுக்கல. இதற்கு கவுண்டர் கொடுக்கக்கூடிய விதமாக வேற ஒரு பிரச்சனையை நம்ம டிபேட்லலாம் பேசுவாங்க இல்லையா, நம்ம ஒரு விஷயம் சொன்னோன்னா அதற்கு பதில் கொடுக்கக்கூடிய விதமாக நீங்கள் மட்டும் எப்படி அப்படின்ற மாதிரி சொல்லி அதே மாதிரி வந்துட்டு இவ்வளோ நாளாக உங்களுடைய கவர்மெண்ட்டில் என்ன இருந்தது, அது இருந்தது, இது இருந்ததுன்னு இந்த பிரச்சனைக்கு சம்மந்தமே இல்லாத மாதிரியான ஒரு பதிலை கொடுத்துருக்கிறாரு. அதே மாதிரி தான் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர் வந்துட்டு இவங்க என்ன செஞ்சாலும் சரி தமிழகத்திலையும் கேரளாவிலும் இருக்கக்கூடிய மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. தமிழகத்தினுடைய தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர் வந்துட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்துட்டு பதவி விலகணும், இது சம்மந்தமாக நாங்கள் ஜனாதிபதியை பார்த்து அழுத்தம் கொடுக்க போகிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறார். ஸோ இப்படியா வந்துட்டு இது சம்பந்தமான விஷயத்திற்கு ஆப்போசிட் சைட்லேருந்து யாருமே பதில் கொடுக்கல அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதை மறுக்கவும் இல்லை அப்படின்றதையும் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஏற்கனவே ஓரளவு சாமானியன் வரைக்கும் பேசப்பட்டிருந்த விஷயங்களில் ஆதாரபூர்வமான விஷயத்தை வந்துட்டு ஆர்டிஐ வழியாக வந்துட்டு கிடைத்திருக்குது அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது இந்த எலெக்ஷனில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா பெரிய லெவலில் தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனாலுமே ராமநாதபுரம் இந்த மாதிரியான மாவட்டங்களில் மீனவர்கள் அவர்கள் பாதிக்கப்பட்ட சமூகத்தினர் அவர்களுடைய மனதில் ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எப்போ மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த எலெக்ஷனை தாண்டி அடுத்து வரக்கூடிய காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கும் பொழுது அவர்கள் ஏற்கனவே பல விஷயங்களை சொல்லி செய்திருக்கிறார்கள் இல்லையா, அதே மாதிரி கச்சத்தீவை மீட்டு கொண்டு வருவோம் அப்படின்றத எங்களுடைய மாநில தேர்தல் அறிக்கையில் இடம்பெறும் சொல்லிட்டு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரியான ஒரு தேர்தல் அறிக்கையை சொல்லி அதை நிறைவேற்றினார்கள் அப்படின்னா அதற்கான வெயிட்டேஜ் அப்படின்றது தேர்தலில் எலெக்ஷனில் கண்டிப்பாக பிரதிபலிக்கும். ஸோ இப்போதைக்கு அது ஒரு சின்ன ஒரு விஷயமா வந்துட்டு ஃபேக்டராக வந்துட்டு செயல்படும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம். ஸோ ஓவராலாக இந்த ஒரு விஷயம் இது குறித்த அதிகாரப்பூர்வமான விஷயங்கள் வெளியில் வந்திருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது இந்த எலெக்ஷனில் பெரிய லெவலில் ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு தான் அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.